Hi friends, Sharan Gardens புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் எதுவாக இருந்தாலும் தோட்டங்களை பராமரிப்பவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தயாரிக்கக்கூடிய பூச்சி விரட்டி தயாரிப்பது எப்படிங்கிறது பற்றி தான் பார்க்க போகிறோம். தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய காய்கறி செடி, பூச்செடி எல்லாம் சில நேரங்களில் பூச்சி தொல்லையால் பாதிக்கப்படும். வெள்ளை பூச்சி, அஸ்வினி பூச்சி, கம்பளி பூச்சி, இப்படி நிறைய பூச்சிகள் வந்து இந்த இலைகளை எல்லாம் சாப்பிட்ரும். முந்தின நாள் பார்ப்போம், எல்லாமே நல்லா தான் இருக்கும். மறுநாள் பார்த்தா பாதி இலையே காணாது. பாதி இலை சாப்பிட்ருக்கோம், பாதி இலை சுருண்டு இருக்கும், சில இலைகளுக்கு மேலே அந்த புழுக்கோட வேஸ்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இதுக்கு காரணம் நம்ம செடிகளில் பூச்சிகளுக்கு பிடிச்ச நிறைய வாசனையும் டேஸ்ட்டும் இருக்கிறதுனால. நம்முடைய தோட்டத்தில் பூச்சிகளுக்கு பிடிக்காத வாசனை நம்ம தோட்டத்தில் இருந்துச்சுன்னா அவங்களே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வருவாங்க. அப்படியே வந்தாலும் நம்முடைய செடிகளோட டேஸ்ட்டு கொஞ்சம் கசப்பு சுவை இருக்கிறதுனால பூச்சிகள் வந்து ஓடி போயிடும். கசப்பு சுவை பூச்சிகளுக்கு பிடிக்காதில்ல, அதனால ஓடி போயிடும். சிச்சி இந்த தோட்டம் கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி நம்ம தோட்டத்தில் பிடிக்காத பூச்சிகளுக்கு பிடிக்காத மூலிகைகளை நம்ம பூச்சி விரட்டியாக பயன்படுத்துறதுனால பூச்சிகளையும் விரட்டிடலாம், நம்ம தோட்டத்தையும் காப்பாற்றிடலாம், காசும் மிச்சம். இதுக்கு நாம் பயன்படுத்த போகிறது கசப்பு தன்மையுடைய இலைகள், துர்நாற்றம் வீசக்கூடிய இலைகள், வேப்ப இலை, எருக்க இலை, இப்படிப்பட்ட இலைகளை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். வேப்ப இலை எதுக்காக எடுக்கிறதுனாக்க கசப்பு தன்மை. இதில் இந்த பொதுவாகவே வேப்ப மரத்தில் எந்த பூச்சி தாக்கலுமே இருக்காது, அதுக்காக வேப்ப இலை எடுத்திருக்கோம். அப்புறம் துர்நாற்றம், நாற்றம் வீசக்கூடியது இந்த கொன்னை இலை, சரக்கொண்டை சொல்லுவாங்க, இந்த சரக்கொண்டையோட இலை. அப்புறம் ஆமணக்கு இலை, கொஞ்சமாக ஆமணக்கு இலை, பப்பாளி இலை, பால் வரக்கூடிய இலை வந்து எருக்க இலை. இந்த எருக்க இலையிலோட பாலுக்கு தன்மைக்காக இந்த எருக்க இலை எடுக்கிறது. அப்புறம் நொச்சி எடுக்கலாம். இதுக்கு கூட சீத்தா மரம் இல்லை, சீத்தா மரத்தோட இலை எடுக்கலாம், சோற்று கற்றாழை எடுக்கலாம். எது எடுத்தாலும் எல்லாமே சம அளவில் எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு பிடி வேப்பலை எடுத்தோம்னா எல்லாமே ஒரு பிடி எடுக்கணும். சம அளவில் எடுத்து கோமியத்தோட கலந்து நம்ம ஊற வைக்கணும். இதில் எல்லாம் சேர்த்து, இது நான் வந்து எல்லாமே சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். எதுக்காகனாக்க பொடிச்சாதான் சீக்கிரமாக அது ஃபர்மெண்ட் ஆகும். இல்லைன்னா சின்ன சின்ன துண்டாக வெட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் வந்து இது இப்போ பொடிக்கிறது எதுக்காகனா இந்த கோமியத்தில் முங்கி இருக்கணும்.
இப்போ நம்ம இதுக்கு கூட இந்த கோமியத்தை விட்டுடலாம். இந்த கோமியம் வந்து நான் ஒரு மாதமாக எடுத்து வச்சுருக்கேன் இதுக்காகவே. எவ்வளோ பழையதாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது இனி ஒரு சின்னதாக மூடி போட்டு, இல்லைனாக்கி இதோட மூடி, பக்கெட்டோட மூடி அல்லது ஒரு சின்ன துணியினாலே மூடி வச்சு 10 நாள் மூடி வச்சிடணும். அப்போ இந்த ஹோமியமும் இந்த மூலிகையோடைய எசன்ஸ் எல்லாம் சேர்ந்து நல்லா ஃபர்மெண்ட் ஆகும். 10 நாளைக்கு அப்புறம் இந்த நம்ம தலைகளெல்லாம் எடுத்துட்டு ஃபில்டர் பண்ணி 1:10 ரேஷியோ கண்டிப்பாக ஒரு மக்கு நம்ம இந்த மூலிகை கரைசல் எடுத்தோன்னா 10 மடங்கு தண்ணி கண்டிப்பாக சேர்த்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா செடி வந்து தாங்காது, அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் 1:10 ரேஷியோவில் மட்டுமே டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். பூச்சிகள் வந்து இப்படி நமக்கு 15 நாள் இட விட்டு ஒரு நாள் விட்டுட்டு அடுத்தது அடுத்த 15வது நாள் இப்படி இடைவெளி விட்டு 15 நாள் இடைவெளியில் கொடுக்கறதுனால இந்த பூச்சிகள் வந்து நம்ம தோட்டத்தை விட்டு ஓடி போயிடும். செத்து போயிடாது, பூச்சிகளெல்லாம் தோட்டத்தை விட்டு ஓடி போயிடும். எளிமையாக ஈஸியாக தயாரிக்கக்கூடிய இந்த மூலிகை கரைசலை பூச்சி விரட்டியாக நம்மளும் தயாரித்து நம்ம கார்டனையும் செலவில்லாத ஒரு கார்டனாக மாற்றலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்குள்ள video. Happy gardening. Bye friends.